20லேருந்து 25 பேர் தான்.
இங்கே தான்டா, அந்த கோயிலாண்ட சாப்பிடலாம். வந்தா வந்தா வர வர.
தமிழக வெற்றி கழகம்! இளைய தளபதி! இளைய தளபதி!
வந்துரு, வந்துரு.
தள்ளி வந்துருங்க.
தமிழக வெற்றி கழகம்! தமிழக வெற்றி கழகம்! தமிழக வெற்றி கழகம்!
தளபதி! தளபதி! தளபதி!
தமிழக வெற்றி கழகம்!
தமிழக வெற்றி கழகம்! தமிழக வெற்றி கழகம்! தமிழக வெற்றி கழகம்!
அடுத்து அஞ்சு பேர் போய் நின்னுட்டீங்க. வேற அஞ்சு பேர் நில்லுங்க. நான் கொஞ்சம் மற்றவங்க வேற யாரா நிக்கணும், கொஞ்சம் நில்லுங்க. மாறி மாறி நின்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வழி விடுங்க, அவங்க வெளியே வர.
போ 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 சார், போயிட்டு போயிட்டு போ.
இதேபோல் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏற்கனவே 10 வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூர்லேயும் அதேமாரி கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது படிப்படியாக அந்தந்த மாவட்டத்தில் உள்ள ஏழை மக்களுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக இருக்கும் நிர்வாகிகள் அதை செய்வார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா அவரு தான் இதுக்கு செலவு பண்ணிருக்கணும், அவரு தான் மேலிடத்துல இருந்து இதுக்கு ஃபண்ட் கொடுத்துருக்கணும். அது இலவச வீடுன்னும் போது நீங்க வந்து ரசிகர்களே காசு வாங்கி வீடு கட்டி கொடுக்குறது எதுக்கு அந்த பேர் வைக்கணும்? அப்ப ரசிகர் தளபதி ரசிகர் மன்ற இலவச வீடு அப்படி தானே சொல்லியிருக்கணும். நீங்க ஏன் விஜய் பேர் வச்சிருக்கீங்க?
நீங்க வந்து இருங்க இருங்க, இதை வந்து நீங்க வந்து கட்டி நாங்கள் கொடுத்துருக்குறோன்றதை சொல்லியிருக்கிறோம், புரியுதுங்களா? இது வந்து அவர் கொடுத்தாரா இவங்க செஞ்சாங்களான்றதை நாங்கள் சொல்கிறோம். தளபதி விலையில்லா வீடு கட்டத்தின் கீழே நாங்கள் இதை கட்டி கொடுத்துருக்குறோம் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
அதுதான் சார், ரசிகர் மன்றத்தை கொஞ்சம் சேர்த்துக்கணும்ல.
இல்லைங்க இல்லைங்க சொல்கிறேன், இருங்க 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 இருங்க.
தளபதி ரசிகர் இலவச வீடு தான்.
தளபதி விலையில்லா விருதக வீடு கட்டி கொடுக்குறோன்றதுன்றது பார்த்தீங்கன்னா நாங்கள் தளபதி பணம் கொடுக்குறாரா இல்லையான்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? சொல்லு, தெரியுமா?